Welcome to தினம் ஒரு தகவல் யூடியூப் சேனல். நம்மளோட சேனல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தபால் துறையில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள். இந்தியா முழுவதும் தபால் துறையில் ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபத்தெட்டு இடங்களை மட்டும் தான் ஒதுக்கியிருக்காங்க. அந்த நூற்றி இருபத்தெட்டு இடங்களும் யார் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த நூற்றி இருபத்தெட்டு இடங்களில் எஸ்சிக்கு பதினெட்டு இடங்களும், ஓபிசிக்கு முப்பத்தி ஒம்பது இடங்களும், யூஆருக்கு எழுபத்தி ஒரு இடங்களும், ஆக மொத்தம் நூற்றி இருபத்தெட்டு இடங்களும் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எந்த போஸ்ட்டுக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Gramin Dak Sevak branch post master, இந்த போஸ்ட்டுக்கு தான் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தெட்டு பணியிடங்களை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு இந்திய அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து படிச்சிருந்தாலே போதும். பத்து படிச்சிருந்தாலே நம்ம வந்து இந்த வேலைக்கு நம்ம தகுதியானவங்க. ஆனால் பத்து எக்ஸாமை வந்து நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து பாஸ் ஆகிருக்கணும். ரெண்டாவது அட்டம்ப்டில் பாஸ் ஆகினவங்க வந்து இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து தகுதியற்றவர்கள். இதுக்கு வே ஏஜ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பணியிடங்களுக்கு வந்து ஜா நம்மளுடைய டீட்டெயிலை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் வந்து சப்மிட் பண்ணணும். பட் ஆன்லைனில் வந்து நம்மளால் ஃபீஸ் வந்து பே பண்ண முடியாது. ஸோ ஃபீஸை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் போய் தான் நம்ம வந்து பே பண்ணணும். வழக்கம் போல் ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் எதுவுமே கிடையாது. But O C, O B C, male candidate எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணணும். ஸோ நீங்கள் பே பண்ண போஸ்ட் ஆஃபீஸில் பே பண்ணும்போது நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது ஃபைனலாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் கவுண்டரில் நீங்கள் சொல்லி தான் உங்களோட ஃபீஸை வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் வந்து மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பணியிட காலி பணியிடங்களுக்கு உங்களுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். உங்கள்கிட்ட வந்து ஒரு அறுபது நாள் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்ட சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கணும். அப்படி உங்ககிட்ட வந்து கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்ட சர்டிஃபிகேட் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கோ குரூப் எடுத்து நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒன்று உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டுவெல்த்தில் வந்து கம்ப்யூட்டர் குரூப் எடுத்து படித்தவங்களா இருக்கணும். ஸோ இந்த தகுதிக்கு மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ உங்கள் நீங்கள் வந்து இந்த வேலையில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே, அதாவது ஒரு மாதத்துக்குள்ளேயே கவர்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸ் எந்த இடத்துல உங்களுக்கு வந்து வேலையை வந்து அலாட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துக்கு உங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாளுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிடணும். ஸோ அதுக்கு நீங்கள் தகுதியாக தகுதியாக இருக்கிறீங்க அப்படின்னா மட்டும் இந்த வேலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போதே உங்கள்கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து உங்கள்கிட்ட தெளிவாக கேட்டு தான் உங்களை வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தை முன்கூட்டியே யோசித்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா?
நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டென்த் மார்க் சர்டிஃபிகேட் வேணும். அப்படி இல்லை நீங்கள் டுவெல்த்தில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடான சர்டிஃபிகேட் வேணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து கம்ப்யூட்டர் நீங்கள் தனியாக ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் படிச்சிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வேணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் எந்த ஜாதி அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய சிக்னேச்சர், சிக்னேச்சரும் உங்களுடைய சிக்னேச்சரும் ஒரு ஃபோட்டோ மாதிரியே வேணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பக்கத்தில் இருக்க கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ண போனீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி தினம் ஒரு தகவல் விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலை வாய்ப்பு இருக்கிற விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா டென்த்து கண்டிப்பாக படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த விஷயத்துக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ வெறும் நூறுரூவா வந்து செலவு பண்ணுறதுல தப்பே இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்தை வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.